அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். வார்த்தை தவறிவிட்டால் கண்ணம்மா மார்பு துடிக்குதடி. என்னங்க குழப்பமா இருக்கா? நம்ம என்ன வார்த்தை தவற விட்டோம், என்ன வார்த்தை சொன்னோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? விஷயம் அது இல்லைங்க. வார்த்தை தவறிவிட்டால் ஏன் மார்பு துடிக்கணுங்க? அது காரணம் என்னங்க? அதாவது வேர்ட் கீப்பிங், promise கீப்பிங் இதெல்லாம் மார்பை துடிக்க வைக்குதுங்க, இதயத்தை துடிக்க வைக்குதுங்க, இதயத்தை நொறுக்கக்கூடிய விஷயங்கள்ங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க, நம்ம வியாபாரத்தில் வெற்றி அடையணும்னா, வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா என்னென்ன குவாலிட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பல்வேறு விதமான எபிசோடில் பேசிக்கிட்டே வர்றோங்க, இல்லைங்களா? அந்த வகையில் இந்த வேர்ட் கீப்பிங், வார்த்தை பொய்யாகக்கூடாது. நம்ம சொன்ன ஒரு சொல், சொன்ன ஒரு வாக்கு என்றைக்குமே அதை கீப்பப் பண்ணணுங்க. அந்த வார்த்தை தடுமாறுது, வார்த்தை பொய்யாகுது, நம்ம சொல் வந்து நம்ம வாக்கு வந்து பொய்யாகுது அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வரவே முடியாதுங்க. வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, வணிகத்திலையும் நம்ம முன்னுக்கு வரவே முடியாதுங்க. சொன்ன வார்த்தையை யார் கீப்பப் பண்ணுறாங்களோ, அதுவும் பர்ஃபெக்டாக பங்க்சுவாலிட்டியோட கீப்பப் பண்ணுறாங்களோ, அவங்க எல்லாருமே மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை வாழ்க்கையிலையும் சரி வணிகத்திலையும் சரி அடையிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து நமக்கு வணிகத்தில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு பொருளை ஆர்டர் பண்ணுறாரு. எனக்கு ஒரு இருபது நாளைக்குள்ள ஒரு பத்தாயிரம் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் கால்குலேஷன்ஸ் எல்லாமே போட்டுட்டு தான் நம்ம அவருக்கு கமிட் பண்ணியிருப்போம். இருபது நாளில் நம்ம டெலிவரி கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த இருபது நாளில் கரெக்டாக சொன்ன தேதியில் சொன்ன மாதிரி சொன்ன ப்ராடக்டை, குவான்டிட்டி ஆஃப் the ப்ராடக்டை வித் குவாலிட்டியோட யார் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவாங்க. பிஸ்னஸில் மிகப்பெரிய ஜாம்பவானாக மாறுவாங்க. பிஸ்னஸில் மிகப்பெரிய ஒரு ஐக்கானாக வெளி உலகத்துக்கு தென்படுவார்கள்.
ஸோ இது வந்து பிஸ்னஸ்க்காக மட்டும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அல்லங்க. வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் ஏகப்பட்ட சிரமங்களையும் சிக்கல்களையும் நம்ம எதிர்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்குது. அப்போ பல்வேறு விதமான கமிட்மெண்ட்ஸ், வாக்குகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ அந்த வாக்குகளை எல்லாம், வார்த்தைகளை எல்லாம், ப்ராமிஸ்களை எல்லாம் நம்ம வந்து கரெக்டாக கீப்பப் பண்ணுறோமா? அதுவும் சொன்ன காலக்கெடுக்குள்ளே பண்ணுறோமா? இது ஒரு மில்லியனர் கொஷின்ங்க. இந்த மாதிரியான ஒரு பங்க்சுவாலிட்டியோடு கூடிய, காலக்கெடுவோடு கூடிய ஒரு கீப்பப் பண்ணுறது, வேர்ட் கீப்பிங் யாருக்கிட்ட இருக்குதோ, promise கீப்பிங் தன்மை யாருக்கிட்ட இருக்குதோ, அவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கையிலேயே இதை வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்காங்க. நம்ம வாக்கு தவறக்கூடாது, சொன்ன வார்த்தையை தவறக்கூடாது அப்படின்னு யாரெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து தங்களுடைய பணியிலையோ இல்லை தங்களுடைய தொழில்லையோ இல்லை வணிகத்திலையோ அதை கண்டிப்பாக கீப்பப் பண்ணுவாங்க. அப்போ வாழ்க்கையில் உயர்றது மட்டும் இல்லாமல், வாழ்க்கையில் ஒரு பெருமை புகழ் அடையிறது மட்டும் இல்லாமல், வணிகத்திலையும் மிகப்பெரிய ஒரு உயரங்களையும் சிகரங்களையும் அடைவாங்க. மிகப்பெரிய பொருளாதார தன்னிறைவு ஏற்படுத்தும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்களில் இதுவும் ஒன்றுங்க. ஏன்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த நம்பிக்கையை எதுங்க உருவாக்கும்? நம்ம வேர்ட் கீப்பிங் தாங்க. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நம்ம கொடுக்கக்கூடிய வாக்கையும் ப்ராமிஸையும் யார் வந்து மிக சரியாக மிக துல்லியமாக கடைப்பிடிக்கிறாங்களோ, அதை வந்து அச்சீவ் பண்ணுறாங்களோ, அதை சாதிக்கிறாங்களோ, அவங்க எல்லாருமே மிகப்பெரிய உயரங்களுக்கு, மிகப்பெரிய வெற்றிகளுக்கு சொந்தக்காரராக மாறுவாங்க. இப்போது வாழ்க்கையில் இதை பயன்படுத்துறதுக்கு பல்வேறு விதமான இடைஞ்சல்கள் ஏற்படலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, சரி ரைட்டு. இப்போ ஒருத்தரும் ஒருத்தருக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்களேன். ஒருத்தருக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, சரிப்பா இந்த மாத கடைசியில் நான் உனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாம். அந்த மாத கடைசியில் வந்து எதிர்பார்த்த மாதிரி வரலன்னா கூட, பணம் உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட, வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடுகளாவது பண்ணியாவது, இல்லை வேறு எதுக்காவது நீங்கள் எடுத்து வைத்திருந்த பணத்தையாவது அந்த நபருக்கு சரியான முறையில் நீங்கள் கொடுத்தீங்கள் அப்படின்னா அதை வாங்கிய நபருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். இவரை நம்பி நம்ம போய் ஒரு உதவின்னு கேட்டால் இவர் சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்குவார், சொன்ன தேதியில் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படும். அதே நல்ல எண்ணம் அவருக்கும் மனசில் உருவாகும். அவர் சொன்ன சொன்ன சொன்னால் சொன்ன தேதியில் சொன்ன நேரத்தில் சொன்ன அமௌண்ட்டை நமக்கு கொடுத்தாருல்ல, அப்போ அவருக்கு திருப்பி கொடுக்கும்போது நாம் சொன்ன தேதியில் நம்ம என்ன கமிட் அவருக்கு பண்ணியிருக்கிறோமோ அந்த கமிட்மெண்ட் படி சொன்ன தேதியில் சொன்ன நேரத்தில் இந்த பணத்தை உரிய லாபத்தோட இல்லை ஒரு வட்டியோட சேர்த்து அவருக்கு நம்ம திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ண பதிவுகள் அங்கே வந்து உருவாகும். அப்படி உருவாகும் பட்சத்தில் நீங்கள் உதவின்னு கொடுத்தாலும் சரி, இல்லை கடனாக கொடுத்தாலும் சரி, அந்த பணம் உரிய நேரத்தில் உரிய முறையில் உங்களுக்கு லாபத்தோட அல்லது வட்டியோட திரும்ப கிடைக்கும். அப்போது இது போல நீங்கள் நடந்து கொள்ளும் முறைக்கு தகுந்த மாதிரியே தான் உங்களிடம் யாரெல்லாம் வந்து தொடர்பு வைத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் வணிக ரீதியாக தொடர்பு வைத்திருக்கிறார்களோ, இல்லை யாரெல்லாம் உறவு முறையில் வாழ்க்கை ரீதியாக தொடர்பு வைத்திருக்கிறார்களோ, அத்தனை நபர்களுமே நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய பிஹேவியர்ஸ் இருக்கும். நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்துட்டு இல்லை இன்னைக்கு வா நாளைக்கு வா இல்லை ஒரு வாரம் கழிச்சு வா அப்படின்னு இழுத்தடிச்சிங்க அப்படின்னா அவங்க திரும்ப பணம் உங்களுக்கு திரும்ப கொடுக்கும் போதும் அதே மாதிரி நீங்கள் நடையாக நடக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். அவங்க இழுத்தடிப்ப அவங்கள இழுத்தடிப்பாங்க. அப்போது இந்த மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு சொன்னேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் நீங்கள் எப்படி வார்த்தைகளை கீப்பப் பண்ணுறீங்களோ, வார்த்தைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, வாக்கை காப்பாற்றுகிறீங்களோ, அதே மாதிரி உங்களோட தொடர்பு கொண்ட அனைத்து நபர்களுமே உங்களுக்கு திரும்ப செய்வார்கள். அவர்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்கை வந்து அவர்கள் காப்பாற்றுவார்கள். அது கடன் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, வாங்கிறது மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு தொழில் நடத்துகிறீங்க, அந்த தொழிலுக்கு தேவையான ரா மெட்டீரியல் நீங்கள் எங்கே இருந்தோ ஒரு பக்கம் இருந்து வாங்க வேண்டியது இருக்கும். அந்த ரா மெட்டீரியல் உங்களுக்கு இன் டைம் கிடைச்சா தான் நீங்கள் அதை வந்து ப்ராசஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணி இன் டைம் வந்து உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் டெலிவரி கொடுக்க முடியும், இல்லைங்களா? இப்போது நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கறதுல நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட்டை, நீங்கள் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் சரியாக கீப்பப் பண்ணாத ஒரு சூழல் ஏற்படும் போது உங்களுக்கு ரா மெட்டீரியல் கொடுக்குறவங்களும் உங்களை பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கற்றுக்குவாங்க. உங்களுக்கு இன் டைம் வந்து ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து சப்ளை பண்ண மாட்டாங்க. அப்போ இது என்ன ஆகும், ஒரு சுழற்சியாக சைக்கிளிக்கல் எஃபெக்டோட அவங்களும் டிலே பண்ணுவாங்க, நீங்களும் உங்கள் கஸ்டமருக்கு டிலே பண்ணுவீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் நீங்களும் முழிப்பீங்க.
ஸோ உங்களுக்கு சொன்ன வார்த்தையை சொன்னபடி பொருள்களை ரா மெட்டீரியலை கொடுக்க முடியாமல் உங்களுடைய சப்ளையரும் அவங்களும் முழிப்பாங்க. ஸோ இப்படி எல்லாமே வந்து ஒருத்தரை ஒருத்தர் தங்களுடைய வாக்குகளை வார்த்தையை வாக்கை காப்பாற்ற இயலாமல் ஒரு அது ஒரு மறுசுழற்சியாகவே உருவாகிட்டு இருக்கும். இதே இது நீங்களுடைய வார்த்தைகளை கீப்பப் பண்ணி பங்க்சுவலாக கீப்பப் பண்ணக்கூடிய சூழலை உருவாக்கிட்டீங்கன்னா உங்களோடு தொடர்பு கொண்ட அனைத்து நபர்களும் இதே விஷயங்களை கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது உங்களுடைய வியாபாரமாகட்டும் வாழ்க்கையாகட்டும் மிக இனிதாக, ஸ்மூத்தாக, அழகாக, எந்தவித சிக்கலும் சிரமமும் இல்லாமல் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். பெருமைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். நீங்களும் இனிமேல் எந்த வார்த்தை சொன்னாலும் எந்த வாக்கு யாருக்கு கொடுத்தாலும் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் கீப்பப் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி அடுத்த எபிசோடில் பேசுவோம். நன்றி.